Vijayakanth ரசிகர்களுக்காக விஜய் டிவி வழங்கும் விஜயகாந்த் நினைவலைகள் super singer 10. Friends, Star Vijay TV super singer 9 சென்ற வருடம் விஜயகாந்த் நினைவலைகள் சுற்று அப்படின்னு நடத்தினாங்க. இப்போ வந்து super singer 10 அப்படின்ட்டு நடத்துகிறாங்க. இதில் காயத்ரின்னு ஒரு
என்ற சிறுமி விஜயகாந்த் மன்ற தலைவருடைய மகளாம். அவர்கள் விஜயகாந்த் நினைவு மண்டபத்திற்கு சென்று அங்கே பாடி ஆசி பெற்று வந்து விஜய் டிவியில் பாடிக்கொண்டிருந்தார். அப்போது அவருடைய இளைய மகன், கேப்டனுடைய இளைய மகன் அந்த நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருந்தார், வருகை தந்திருந்தார். அவர் பேசிக்கொண்டிருந்தார். நான் என்னுடைய அப்பாவுடன் தான் ஷூட்டிங்கெல்லாம் சென்று கொண்டிருந்தேன். அப்போது தான் என்னால் ஷூட்டிங்லாம் நடிக்க முடியவில்லை. இப்போது நான் 2-3 படங்களில் நடித்து கொண்டிருக்கிறேன். ஒன்று படைத்தலைவன் ரிலீஸாக தயாராகிறது. அடுத்த படம் பொன்ராமின் கும்பு சீவி அப்படின்னு ஒரு படம். அடுத்து அவர் மனோவின் குரலும் தன் தந்தையின் குரலும் ஒரே ஒரே மாதிரியாக இருப்பதாக மனோவை புகழ்ந்தார். டி இமானை மிகவும் பாராட்டினார். இமான் இசை மிகவும் சிறப்பாக இருக்கிறதாக கூறினார். அடுத்த தன்னுடைய படங்களில் சேர்ந்து பணியாற்றுவோம் அப்படின்னுட்டும் சொல்லியிருக்கிறார். சித்ரா அம்மாவை மிகவும் பாராட்டினார். தன் தந்தை ஷூட்டிங் முடிந்து வரும்போது அவர்கள் வளர்க்கும் நாய் குட்டிகளிடம் அதனுடன் தான் முதலில் கொஞ்சம் பேசிவிட்டு தான் வீட்டுக்குள்ளே வருவார் என்று இவர் பாராட்டினார். இப்போது அந்த நாய்க்குட்டிகளை யார் பராமரிக்கிறது என்று makappa கேட்கும்போது, அவர்களை நாங்கள் தான் பாதுகாக்கிறோம். நாங்கள் சோறிட்டால் தான் அது சாப்பிடும், குளிப்பாட்டி விட்டால் தான் குளிக்கும், மற்றவர்களை அது சீறி குரைக்கும் என்றார். super singer junior இதில் பாடும் அனைத்து சிறுமிகளுக்கும் அவர் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டார். அனைவரும் சிறப்பாக பாடுவதாக பாராட்டினார். அதே போன்று ஸ்டார் விஜய் ஒவ்வொரு ஆண்டும் விஜயகாந்த் நினைவு வாரமாக ஜூனியர் சூப்பர் சிங்கரை நடத்துகிறது. அதற்கு ஸ்டார் விஜய்க்கு அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். ஃப்ரெண்ட்ஸ், star Vijay TV வருட வருடம் விஜயகாந்த் நினைவு வாரம் கொண்டாடுகிறது super singer junior. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் Star Vijay TV super singer junior என்று சீசன் ஆரம்பித்து அதை captain நினைவிடத்திற்கு அழைத்துச் சென்று அங்கே அவருடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் மூலம் ஆசை பெற்று அழைத்து வருகிறார்கள். இதன் மூலம் ஸ்டார் விஜய் கேப்டனுக்கு ஒரு tribute செலுத்துகிறது ஆண்டுதோறும். நாமும் ஸ்டார் விஜய்க்கு நன்றி சொல்லிக்கொள்வோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விஜயகாந்த் ரசிகர்கள், இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. Captain ஆன்மா சாந்தியடைய சேனல் சார்பாக இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம். நன்றி. captain புகழ் வாழ்க.